நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு சேர்ந்தமங்கலம் சேந்தமங்கலம் பொன் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னென்னா, ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கொடிமரமும் அதுக்கு முன்னாடி பலிபீடமும் இருக்கும். மற்ற எல்லா கோவில்கள்லையும் கோபுரத்துக்கு அடுத்தது தான் பலிபீடமும் கொடிமரமும் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஒரு தனிச்சிறப்பாக முன்னாடி பலிபீடம், அடுத்தது கொடிமரம், அதுக்கப்புறம் தான் ராஜகோபுரமே இருக்கும். இது வந்து நமக்கு நாமக்கல்லேருந்து கொல்லிமலை போகிற வழியில் சேந்தமங்கலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பெருமாள் வந்து தசதாள முகமாக நல்லா ஜெய்ஜாண்டிக்கா குண்டா அழகாக லக்ஷ்மி தேவியை மடியில் உட்கார வச்சுட்டு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருவார். நாம் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அவசியம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு வித்தியாசமான அமைப்பு கொண்ட ஒரு கோவில். நமஸ்காரம்.